டாக்டர் எனக்கு மோஷன் போற இடத்துல பயங்கர எரிச்சலா இருக்கு இந்த இடத்துல வந்து பெயினா இருக்கு மோஷன் போயிட்டு வந்து முடிச்சோடே ஒரு எரிச்சல் வலி கலந்த மாதிரி இருக்கு அதே போல மோஷன் போறதுக்கே எனக்கு பயமா இருக்கு எங்க எரிச்சல் வந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டே மோஷன் போறவங்க இருக்குவாங்க அதையும் தாண்டி சில பேத்துக்கு வந்து பிளட்டே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வருவாங்க இதுக்கு ரெண்டு மிக முக்கியமான காரணம் இருக்குங்க முதல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது மூலம் பைல்ஸ் சொல்லுவோம் இதை வந்து உள் மூலமாகவும் இருக்கலாம் இல்லைன்னா வெளி மூலமாகவும் இருக்கலாம் இது வந்து வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து நீங்க வந்து லாங் சிட்டிங்ல இருக்கீங்க இல்ல வந்து முக்கி முக்கி மோஷன் போறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வரும் சம்டைம் டியூரிங் டெலிவரி அப்போ இல்ல வந்து பிரெக்னென்ட் அப்போ கூட இந்த பிரச்சனை வரதுக்கான சான்ஸ் இருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கவங்க மூலபந்தான்னு சொல்லுவோம் அதாவது நம்மளுடைய மலம் போற பகுதி இருக்கு இல்லையா அதை வந்து நல்லா டைட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணணும் இதை பண்ண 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 அங்க வந்து அந்த மசில் வந்து கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும் அதே போல பாத்தீங்கன்னா உங்களோட சாப்பாடுல ஃபைபர் கண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும் கண்டிப்பாக தண்ணி அதிகமாக குடிக்கணும் அதே போல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து நான் வாழைப்பழம் சாப்பிட்ற டாக்டர் இருந்தாலும் மோஷன் போக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு முழு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க ஒரு முழு ஆப்பிள் எடுத்துக்கோங்க அதை வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கண்டிப்பாக காலையிலேயோ சாயங்காலமோ ஃபுல்லாக நீங்களே சாப்பிட்டுக்கணும் அதே போல சீடு இருக்கு இல்லையா நைட்டு ஊற வச்சு காலையில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலும் மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும் ரொம்பவும் முக்கியமானது இந்த துத்தி இலை இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஸோ இந்த இலையை வந்து பிச்சு வாஷ் பண்ணி அதை வந்து நீங்கள் சூ பண்ணுறதும் நல்லது அதே போல் இந்த கீரையை வந்து நீங்கள் வந்து பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்றதும் இல்லை பருப்பு கூட கடையில் மாதிரி பண்ணி சாப்பிட்றதுமே ரொம்ப நல்லது இது ரொம்ப பைல்ஸ்க்கு உதவியாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த பைல்ஸ் கூட பரவாயில்ல டாக்டர் ஆனால் இந்த ஃபிஷர் தொலை தான் டாக்டர் ரொம்ப ட்ரபிள் பண்ணது எனக்கு ரெண்டு மூணு வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இதுதான் இந்த மலம் போற பகுதி இதுல ரெண்டு சைடு ஒரு பிளவு மாதிரி வந்திருக்கு பாத்தீங்களா இந்த சைடு ஃபுல்லா ஒரு பிளவு மாதிரி ஸ்கின் வந்து ரெண்டா கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அதை தான் நம்ம ஃபிஷர்னு சொல்லுவோம் அதாவது நம்ம ஒரு கையில வந்து கத்தி கிழிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் ஸோ இப்போ மோஷன் போகும்போது அந்த மோஷன்ல ஃபுல்லா பிளட்டா இருக்கிற மாதிரி இருக்கும் வலி இருக்கும் எரிச்சல் இருக்கும் இவங்களுக்கு நம்ம ப்ராப்பரா க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வந்து கொஞ்சமா நம்ம ஆயில் அப்ளிகேஷன் இதெல்லாம் கொடுக்கும் போது நல்லாவே பெட்டராகி வருவாங்க அது மட்டும் இல்லாம கொஞ்சமாக ப்ரெஷர் போட்டு மோஷன் போயிட்டாங்க கூட அந்த பிளவு வந்து அப்படியே நல்லா கட் ஆயிடுங்க விரிஞ்சு போயிடும் ஸோ அதனால இதில் கண்டிப்பாக கொஞ்சம் கூட முக்கிய மோஷன் போகவே கூடாது அதை கண்டிப்பாக தவிர்த்து இருக்கணும் அதே போல ஃபிஷர் இருக்குன்னா ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பத்து நாள் எடுத்துட்டீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஹீல் ஆயிடும் இந்த மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க இதை பற்றி நான் டீட்டெயிலான வீடியோவும் போடுறேன் அதே போல டாக்டர் கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்